வணக்கம். தற்பொழுது தித்வா புயலின் தாக்கத்தினால் அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து மழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி கல்லூரிகளுக்கு அரை நாள் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்ட பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு அரை நாள் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் மோகனசுந்தரம் அறிவித்திருக்கிறார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு அரை நாள் விடுமுறை விடுத்து ஆட்சியர் எச் எஸ் ஸ்ரீகாந்த் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதே போன்று புதுக்கோட்டை மாவட்ட பள்ளிகளுக்கும் விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தஞ்சாவூர் உள்ளிட்ட ஒரு சில மாவட்டங்களுக்கும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது இந்த தெற்கு கடலில் மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது புயலாக மாறி இருக்கிறது. இந்த தித்வா புயலினால் தற்பொழுது இலங்கை முழுவதும் நிலை குலைந்து போயிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பல இடங்களிலும் உயிரிழப்புகள், வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த புயல் மெல்ல நகர்ந்து வந்து பார்த்தோம்னால் வட தமிழகம், அதே போல தெற்கு ஆந்திர பகுதியை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவுமே கூட டெல்டா பகுதிகளில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதனால் தற்பொழுது கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதனால் தற்பொழுது பரவலான ஒரு மழைப்பொழிவை தற்பொழுது எதிர்பார்த்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. டெல்டா கடற்கரையில் இந்த புகழி புயலின் நகர்வு குறையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தித்வா புயல் நாளை காவிரி டெல்டா கடற்கரையை அடையும் பொழுது மிக மெதுவாக நகர ஒரே இடத்தில் சில மணி நேரங்கள் நிற்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. டெல்டா நிலப்பரப்பில் புயல் ஒரு பகுதி ஊடுருவக்கூடும் என்பதால் நாளை காவிரி படுகை மாவட்டங்களில் குறுகிய நேரத்தில் தீவிர மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாகப்பட்டினம் கரையை தொட்டு சென்னை நோக்கி நகரும் புயலாக தித்வா அமையும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை காற்றின் திசை மாறினால் உள் மாவட்டங்களை நோக்கி நகருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலுமே கூட இந்த புயலின் நகர்வை தொடர்ந்து வானிலை ஆய்வாளர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். இந்திய வானிலை ஆய்வு மையம் தரக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் தற்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அந்த விடுமுறைகளை அறிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளை ஒரு சில பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பதற்கும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது.